செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, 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 காதினிலே. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே, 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 மூச்சினிலே. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு, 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 தமிழ்நாடு. நல்ல காதல் புரியும் அரம்பையர் போலினிய கண்ணிய சூழ்ந்த தமிழ்நாடு, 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 தமிழ்நாடு. காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி, பொருணை நதி, பொருணை நதி, பொருணை நதி. எனமேவிய யாறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு, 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 தமிழ்நாடு. முத்தமிழ் மாமுனி நீள்வரையே நின்று மொய்போர காக்கும் தமிழ்நாடு, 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 தமிழ்நாடு. செல்வம் எத்தனையுண்டு புவி மீதே அவை யாவும் படைத்த தமிழ்நாடு, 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 தமிழ்நாடு. நீலத்தீரை கடலோரத்திலே நின்று நித்தம் தவம் செய் குமரியல்லை, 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 குமரியல்லை. வடமாலவன் குன்றம் இவற்றிடையே புகழ் மண்டி கிடக்கும் தமிழ்நாடு, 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 தமிழ்நாடு. கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, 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 தமிழ்நாடு. நல்ல பல்விதமாயின சாத்திரத்தின் மனம் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு, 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 தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, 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 தமிழ்நாடு. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணி யாரம் படைத்த தமிழ்நாடு, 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 தமிழ்நாடு.
சிங்களம் புட்பகம் சாவகமாதிய தீவு பலவினும் சென்றேறி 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 சென்றேறி. அங்கு தங்கள் போலி கோடி மீன் கோடியும் நின்று சால்பூர கண்டவர் தாய்நாடு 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 தாய்நாடு. வெண்ணை இடிக்கும் தலையே மயம் என்னும் வெற்பையடிக்கும் திறனுடையார் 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 திறனுடையார். சமர்ப்பன்னி கலிங்கத்திருள் கெடுத்த தமிழ் பார்த்திபன் நின்ற தமிழ்நாடு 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 தமிழ்நாடு. சீனமே சீரம் யவனரகம் என்னும் தேசம் பலவும் புகழ் வீசி புகழ் வீசி புகழ் வீசி புகழ் வீசி. கலைஞானம் படை தொழில் வாணிபமும் மிக நன்று வளர்த்த தமிழ்நாடு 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 தமிழ்நாடு. செந்தமிழ்நாடெனும் போதினிலே என்ப தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்த என் நாடென்ற பேச்சினிலே ஓர் சக்தி பிறக்குது மூச்சினிலே. எங்கள் தந்த என் நாடென்ற பேச்சினிலே ஓர் சக்தி பிறக்குது மூச்சினிலே. எங்கள் தந்த என் நாடென்ற பேச்சினிலே ஓர் சக்தி பிறக்குது மூச்சினிலே. ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.